ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ மிகவும் துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கின்றாய். ஏனப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவு காலமே வராதா? நான் எப்பொழுதும் இப்படி துன்பப்பட்டு தான் கொண்டிருக்க வேண்டுமா? எனக்கான உறவு, எனக்கான அன்பு எப்போதுதான் வரும் சிவனப்பா என்று நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா தங்கமே? அதனால்தான் உனது மனதுக்கு பிடித்த ஓர் உறவை, நீ தேடிய அந்த அன்பை உன்னிடம் கொண்டு வந்து உன் சிவனப்பா நான் சேர்க்கப் போகின்றேன். நாளைய விடியலே உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியுடன் அற்புதமும் நடக்கப் போகின்றது. சிவனப்பா, நான் எப்பொழுதும் என் துணையையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். சரியாக சாப்பிடவும் முடியாமல், தூங்கவும் முடியாமல், எந்தவித யோசனையும் இல்லாமல் இருக்கின்றேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள். என் மீது யார்தான் அன்பு காட்டுவார்கள், பாசம் வைப்பார்கள் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த என் பிள்ளைக்காகவே இப்பொழுது அந்த அன்பையே உன்னை தேடி வரும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன் தங்கமே. கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ தேடிய அன்பும் உறவும் உன்னை தேடி வரும். வாழ்க்கை என்பது ஒரு பட்டம் போல், அதன் நூல் உன் கையில் இருப்பதால் தான் அது நகர்கிறது என்பது நினைப்பது எவ்வளவு தவறோ, அதே போலத்தான் தான் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்களும் தங்கமே. எல்லா கஷ்டங்களும் முடிவடையும் காலம் என ஒன்று வரும். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட உன் சிவனப்பா நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. என்னை முழுமையாக நம்பு. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இன்ப அதிர்ச்சி வந்து சேரும். என் பிள்ளையை எப்போதும் காப்பாற்றுவதே என்னுடைய கடமை. வாழ்க்கையில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என வேண்டி தவிக்கும் உன்னை நான் எங்கனம் தங்கமே ஏமாற்றுவேன்? அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. நான் இருக்கின்றேன். நாளைய விடியல் உனக்கு நல் விடியலாகவே மாறும். ஓம் நமச்சிவாயா.